டெல்டா சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் நந்தா. இது உங்கள் சாலை காற்று யூடியூப் சேனல். இன்றைக்கி வீடியோவில் எங்கே போக போகிறோன்னா, பட்டுக்கோட்டையிலேருந்து Papanadu வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் போக போகிறோம். சொந்தங்கள் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ரோடு பார்த்திங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டை டு தஞ்சாவூர் போகக்கூடிய மெயின் ரோடு தான் இது. ஃபுல்லாக டிராஃபிக் தான் ஓவராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ டிவைடர் போட்டு ரெண்டு பக்கமும் போட்டிருக்காங்க, ரோடு போட்டுட்ருக்காங்க வேறு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வேறு போயிட்டுருக்கு. சரி வாங்க, இதில் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்றத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். பாருங்கள், இங்கேயே ஃபுல்லாக டிராஃபிக் தான். பட்டுக்கோட்டையில் தான் இருக்கும், இங்கேயே ஃபுல்லாக ஹெவி டிராஃபிக்கு. பாருங்கள், ரோடெலாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா சாமியார் மடம்னு சொல்லுவாங்க பட்டுக்கோட்டையில். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்ட் போகிற பஸ் தான் இதில் தான் போகும் இந்த பாதையில். இதில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனால் தஞ்சாவூர் போகலாம். சிஎன்ஜி கேஸ் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக சைடில் வழி இருக்கா? ஃபுல்லாக வண்டி தாங்க வந்துட்டுருக்கு. டிராஃபிக் நல்லாவே இருக்குது. இந்த பக்கம் டிராஃபிக் நிறையாவே இருக்குது. ஒரு வாய்ப்பு இருக்குது டிராஃபிக் சைடு ஏறத்துக்கு, ஏறிடுவோம். ஓகே, இந்த ரோடெல்லாம் போட்டு முடித்தாலுமே இது டிராஃபிக் இருக்குமா, இல்லை இப்படியே டிராஃபிக் கம்மியாகுமா, இல்லை இப்படியே தான் இருக்குமா? ஏன் அப்படின்னா ஃபுல்லாக டூ வீலர்ஸ் பார்க் பண்ணிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு தான் இங்கே இடமும் இருக்குது. ஒரு டூ வீலர் பார்க் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. ரோடு போட்டாலும் அந்த ரோட்டு மேலே டூ வீலர் பார்க் பண்ணுவாங்க, அப்படி தான் இருக்குது.
பட்டுக்கோட்டை டு கரம்பக்குடி திருவோணம் வழியாக போகக்கூடிய எஸ்டிஆர் பஸ்ஸு போயிட்டுருக்கு. சாமியப்பா பஸ்ஸு இது. பாருங்கள், ரொம்ப டிராஃபிக் இந்த ரோட்டில். பட்டுக்கோட்டை டு தஞ்சாவூர் ரோட்டில் அவ்வளோ டிராஃபிக்கு. நம்ம எப்போயுமே சொல்கிறது தான் நண்பர்களே, சொந்தங்களே, எப்போயுமே வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டு டூ வீலர் ஓட்டுங்க. ஹெல்மெட் போடாமல் ஓட்டாதீங்க. அதுதான் ரொம்ப சேஃப்டியான ஒன்று. இதில் தான் போகணும் புது பஸ் ஸ்டாண்டு பட்டுக்கோட்டைக்கு. இதில் தான் கட்டுறாங்க உள்ள. நம்ம ஒரு நாள் வாய்ப்பு கிடச்சி அப்படின்னா நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்படி கட்டியிருக்காங்க பட்டுக்கோட்டையில் நியூ பஸ் ஸ்டாண்ட் அப்படின்றத ஒரு ரிவ்யூவாக போடுவோம். Papanadu போகிற வரைக்கும் இப்படியே தான் போகணும் போல். அந்த அளவுக்கு ஃபுல்லாக டிராஃபிக்காக தெரியுது. ரோட்டுக்கு அந்த பக்கம் ரோடு போட்டாங்க, இந்த பக்கம் இன்னும் போடல. இங்கே பாருங்க, டிவைடர்லாம் இந்த டிவைடர்லாம் இப்போ போட்டதுங்க. இது ரொம்ப இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க. அது ஒரு சி டூ த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே தான் இருக்கும் இந்த டிவைடர் போட்டு. அதுக்கு முன்னாடி ஒரே ரோடாக தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாளையம் தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த ரோடும் இன்னும் கொஞ்சம் நாளில் போட்டுருவாங்க, நல்ல இதாக போகும். ஆனால் இந்த ரோட்டில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ரோடு சா நார்மலாக இருக்கும்போதே பஸ்ஸு, தனியார் பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக வந்து போவாங்க. ரோடு எக்ஸ்பிரஸ்வேயாக போட்டாங்க அப்படின்னா சொல்ல வேணும். ஸோ தனியார் பஸ் ஓட்டுற நண்பர்களே, டிரைவர் அண்ணன்களா, கொஞ்சம் பஸ்ஸை பார்த்து ஓட்டுங்க. எது வேணுமானாலும் எந்த டயத்தில் வேணுமானாலும் எப்படி வேணுமானாலும் நடக்கலாம். நீங்கள் நல்லா ஓட்டுவீங்க. விபத்துன்றது எதிர்பாராமல் வர்றதுன்னு, எதிர்பாராமல் என்ன வேணுமானாலும் எப்படி வேணுமானாலும் நடக்கலாம். அப்படின்றனால முழுக்க கவனமாக ஓட்டுங்க. நீங்கள்லாம் தெய்வம் மாதிரி தான் எங்களுக்கு, பஸ்ஸில் போகிற எங்களுக்கு.
அந்த ஒரு கடமையை மறந்துடாதீங்க. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்துப்பேட்டை பைபாஸ் ரோட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். பொறுமையே பெருமைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே போகணும். இந்த மாதிரி சைடு எடுக்கிறப்போ எஸ்பெஷலி ராலியெல்லாம் போகும்போது ரொம்பவே பொறுமையாக தான் போகணும். ரோடு இது சாரி ரோடு போடுற மிஷின் இது, அது போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஸோ இவர் இண்டிகேட்டரும் போட மாட்றாங்க. எங்கிட்ட வண்டி வருது வரலையான்லாம் பார்க்க மாட்றாங்க. ரோட்டில் அவங்க மட்டும்தான் போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஒருத்தவங்களும் ரொம்ப சில பேர் போகிறாங்க. அது என்ன கணக்குன்னே தெரியல. இது வந்து ஆலடிக்கு மலை. இதில் போனோம்னா கரம்பக்குடி போகலாம். ஏனாதி, ஊரணிபுரம், திருவோணம் வழியாக கரம்பக்குடி போகலாம். இதில் நம்ம போகிறது பட் Papanadu வழியாக தஞ்சாவூர் போகலாம். பாருங்கள், டிவைடர்லாம் போட்டுட்ருக்காங்க நடுவில். ரோட்டுக்கு அந்த பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துச்சு. டிவைடருக்கு அந்த பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு இன்னும் போடல, ஒரு பக்கம் தான் போட்டிருக்காங்க. அங்கிட்ட இன்னும் போடாமல் இருக்காங்க. ஸோ எப்பயுமே நம்ம டூ வீலர் ஓட்டக்கூடிய சொந்தங்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே முடிஞ்ச அளவு உங்களோட லெஃப்ட் சைட்லேயே போங்க. லெஃப்ட் சைடில் ஆப்போசிட்டில் வண்டி போயிட்டுருக்கு அப்படின்னா, எதிர்த்தாப்புல போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் லைட்டாக ரைட்டு ஏறிக்குங்க. முடிஞ்ச அளவு ரைட்டில் போகிறத தவிருங்க, அப்போ தான் நல்லது. சமத்துவபுரம், பட்டுக்கோட்டை சமத்துவபுரம் வந்துட்டோம். சமத்துவபுரத்தோட தான் இப்போது போயிட்டுருக்கோம் கரண்ட்டாக. பிருந்தாவன் ஸ்கூலை தாண்டி இப்போதைக்கு போயிட்டுருக்கோம். ஒரு நிமிஷம் இருங்க மக்களே, ஹெல்மெட் வைக்கும்போது உள்ள கர்ச்சீப் வைக்க மறந்துட்டேன்.